அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை சிம்ம ராசி நேர்களே, சிம்ம லக்ன நேர்களே, அதாவது நல்ல மாற்றம் நாளை முதல் நடக்கப் போகிறது. ஏன்னா இருபத்தி அஞ்சு வருஷத்துல நீங்க இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை சந்தித்ததே கிடையாது. சிம்மராசினியர்கள் தன்னோட ஏஜ் ஐம்பதாக இருக்கட்டும், எழுபதாக இருக்கட்டும், எண்பதாக இருக்கட்டும், ஏன் இருபத்தி ஆறாக கூட இருக்கட்டும், உங்களோட இருபத்தைந்து வருடங்களில் இந்த மாதிரி ஒரு முறை கூட உங்களுக்கு வந்து இப்படி ஒரு கிரக அமைப்பு ஏற்பட்டே கிடையாது. அதாவது ஏழாம் இடம்ங்கிற வக்ரகத்துல சனி பகவான் இருக்கிறது மட்டும் இல்லைங்க, எட்டுல ராகுவும் லக்னத்திலிருந்து ரெண்டாம் இடத்தில் கேதுவும் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஒர்க்கையே அப்படியே மாத்திரும். கஷ்டத்தை ஜூஸ்ல பிழிகிற மாதிரி பிழிஞ்சிரும். தேவையில்லாத பிரச்சனை, மறைமுக சிக்கல். அதுவும் இதுல ஒரு விஷயம், முக்கியமான விஷயம், பத்துல வேற குரு, பதவிகளில் பிரச்சனை. பதவி எந்த அளவுக்கு தூக்கி விடுறாரோ அந்த அளவுக்கு மனசுல குழப்பங்கள் ஏற்படலாம். சார் என்ன பாசிட்டிவாக சொல்றீங்களா நெகட்டிவாக சொல்றீங்களா நீங்கள் யோசிக்கலாம். நான் வந்து இந்த வீடியோ எப்போதுமே ஒரு வீடியோ போடுறேன்னா அதில் என்ன பிரச்சனைகள் என்ன விஷயங்கள்ங்கிறத கிளியராக சொல்லிட்டு அதுக்கு என்ன செய்யணும் சொல்யூஷனுங்கிறதும் வீடியோட கடைசியில் சொல்லிடுவேன். என்றைக்குமே ஒரு விஷயத்தை பயமுறுத்திட்டு வைக்கிறது அமுதன் ஆஸ்ட்ரோ கிடையவே கிடையாது. சிம்மராசினியர்களே, உங்களுடைய ஏழாம் இடம்ங்கிற கலத்திர ஸ்தானத்தில் சனி வக்ரகமாக இருக்கார். குடும்பத்தில் பிரச்சனை வரலாம், குடும்பத்தை தேவையில்லாத மன நிம்மதி வரலாம், மூன்றாம் நபர் தலையீடு வரலாம், ஒரு பொண்ணால் நீங்கள் அசிங்கப்படலாம், பல பிரச்சனைகள் வரலாம். ஆனால் அது நிரந்தரம் கிடையாது. Number one. Number two, எட்டில் ராகு, ஆயில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரலாம், ஆப்ரேஷன் வரலாம், திடீர்னு உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் போராடலாம், மன ரீதியாகவும் தூக்கம் இல்லாமல் தவிக்கலாம். இதுவும் நிரந்தரம் கிடையாது. மூன்றாவது விஷயம், குரு பத்தில் இருக்கார். ஸோ இந்த குரு பத்தில் இருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா பதவிகளில் பிரச்சனை, வேலை இருக்குமா இருக்காதா, நாளைக்கு பொழப்பு நல்லா இருக்குமா இருக்காதா, உங்களுடைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் எப்படி இருக்குங்கிற அந்த ரேஷியோ மாறிக்கிட்டே இருக்கும். மனசில் ஒரு படபடப்பு இருந்துகிட்டே இருக்கும். அடுத்து என்ன நடக்கும் அடுத்து என்ன நடக்குங்கிற ஒரு இன்டென்ஷன் கிரியேட் பண்ணும். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல கேது. இந்த ரெண்டாம் இடத்துல கேது என்ன செய்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் தேவையில்லாத சலனம், பணம் சம்பந்தமாகவோ பொருளாதாரம் சம்பந்தமாகவோ இடம் சம்பந்தமாகவோ ஏதோ ஒரு விஷயம் சும்மா வீட்டில் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கும். நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கப்புளாக இருக்கட்டுமே, நல்ல தாய் தந்தையர் இருக்கக்கூடிய வீடாக இருக்குமே, தேவையில்லாத மனசுல சில குழப்பங்கள் சில எண்ணங்கள் வந்துச்சுன்னா என்ன நினைப்போம், ஏன் இது மாதிரி திடீர்னு வருதுன்னு யோசிப்போம்ல. அந்த யோசனைகள் வராமல் இருக்கவும் அந்த விஷயங்கள் எல்லாமே சுமூகமாக முடியறதுக்கும் இந்த கேது உங்களுக்கு மிக மிக பாதிப்பை ஏற்படுத்துகிறார். அவர் சந்தோஷமா இருக்கவே விட மாட்டார், ஏதான ஒரு பிரச்சனை உண்டாக்கிட்டே இருப்பார். அப்படி இருக்கிற ஞானக்காரகன் கேது, உங்க ராகு பகவான், சனி வக்ரக பகவான், குரு, இந்த நாலு கிரகத்திலிருந்து ஒரு விடுதலை வேணும். விடுதலை அப்படிங்கிறது எப்படி அந்த காலத்துல ஜாதகம் அப்படிங்கிறது இல்லாம விடுதலை எப்படி கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவில்கள் வழிபாடு, இறை வழிபாடு செய்யும் போது எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். நான் ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை ஆன்மீக பயணம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்காகவும் போயிட்டே தான் இருக்கேன். இந்த சிம்ம ராசிக்காரங்க வாழ்க்கையில நல்லா இருக்கணும், அடுத்த ஸ்டெப் நல்லா எடுத்து வைக்கணும், இவங்களுக்கு இந்த பிரச்சனை வரக்கூடிய சமயத்துல நம்ம உறுதுணையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆன்மீக பயணம். இது உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வீடியோ பார்க்குறீங்க, சேனல் பார்க்குறீங்க. ஒரு சிலரால் போக முடியும், ஒரு சிலரால் போக முடியாமல் கூட இருக்கலாம். ஸோ உங்களுக்கு பாசிட்டிவாகவும் உங்களுக்கு பிரச்சனை குறிக்கக்கூடிய ஒரு உன்னத அமைப்பாகவும் நான் ரெண்டு கோவிலுக்கு போகிறேன். நீங்கள் வேலையில் இருக்கலாம், வெளிநாட்டில் இருக்கலாம், எந்த மாதிரி சுச்சுவேஷனில் கூட இருக்கலாம், இல்லை வீட்டை விட்டு வெளில வர முடியாத அளவுக்கு ஒரு உடம்பு பிரச்சனை கூட இருக்கலாம். ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், உங்களுக்காக உங்கள் பேரில் போய் நான் அர்ச்சனை பண்ண போகிறேன். உங்கள் பெயர், நட்சத்திரம் அப்படிங்கிறத மட்டும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்காக இந்த இரண்டு கோவில்களுக்கும் செல்ல போகிறேன். சிம்ம நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசின்னு பார்த்தீங்கன்னா பூரம் நட்சத்திரம், மக நட்சத்திரம், உத்திரம் முதல் பாதத்தை உள்ளடக்கியது. அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் தான். ஸோ சூரிய பகவான் அப்படின்னாலே ஞாயிற்றுக்கிழமை தான். இந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டுமே இந்த இரு கோவில்களும் செல்ல போகிறோம். முதல் கோவில் தஞ்சாவூர் மாவட்டம் நன்னீலம் அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீ வாஞ்சியநாதர் கோவில். இது திருவாரூர் மாவட்டத்துக்கும் கனெக்டிவிட்டி வருது. ஸோ இந்த வாஞ்சியநாதர் அமைந்துள்ள இத்திருத்தலத்திற்கு நாம் செல்கிறோம். இந்த திருத்தலத்திற்கு நம்ம எப்படி போகிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, என்னைக்கு போகிறோங்கிறது தான் முக்கியம். ஞாயிற்றுக்கிழமை பகல் வேளையில் செல்கிறோம். அதாவது காலம்பரம் ஆறு டு எட்டு ரொம்ப பெஸ்ட். கோவிலுக்குள்ளே போகும்போதே நம்ம என்ன செய்யணும்னா, முதல்ல கணபதி வழிபாடு, விநாயகர் வழிபாடு செய்யணும். ரெண்டாவது யமதர்ம வழிபாடு செய்யணும். இந்த யமதர்மனை வலதுபுறமாக மட்டுமே சுற்ற வேண்டும். அங்கே நீங்கள் அர்ச்சனை கொடுக்கலாம், தாமரைப்பூ கொடுக்கலாம், என்ன வேணால் கொடுக்கலாம். ஆனால் அதை திருப்பி எடுத்து வீட்டுக்கு செல்லக்கூடாது. அந்த விபூதி கூட எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஆயுள் பலம் அதிகரிக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். மேலும் இத்தலத்தில் யமபெருமானுடன் சித்திரகுப்தர் அமைந்துள்ளார். இந்த சித்திரகுப்தரை வணங்கினால் என்னாகும்னா, கேது சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் ஒரே நொடி பொழுதில் சரியாகிவிடும்.
வீட்டில் ஒரு சண்டை, ஒரு மன வருத்தம், யாரோ ஒரு நபருடன் பழகியதோ பேசியதோ தவறாக இருந்ததோ ஒரு பெரிய வில்லங்கத்தில் போய் நிற்குதுன்னா அது ஒரு நிமிடத்தில் சரியாவதற்கு இந்த ஸ்தலத்தில் இந்த கேதுவை அடக்கியாலும் சித்திரகுப்த பகவான் இருக்கிறார்னு சொல்லலாம். இந்த கோவிலேருந்து வெளில வரைக்கும் நேராக சிவன் சன்னதிக்கு போறீங்க. வாஞ்சியநாதர், அந்த வாஞ்சியநாதர் இறைவனை வணங்குகிறோம். வணங்கிட்டு அப்படியே சுற்றி கோவிலை வந்தீங்கன்னா நிறைய சிற்பங்கள் இருக்கக்கூடிய வடிவமைப்பு இருக்கு பாருங்க. அவ்வளோ ஒரு ஃபஸ்ட் கிளாஸான வடிவமைப்பு. இந்த கோவிலில் நம்ம மினிமம் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரமான உட்காரணும். அந்த உட்காரும் பட்சத்தில் அந்த வைப்ரேஷனும் ஒன்று இருக்குது பாருங்க, அது உங்களை நூறு மடங்கு காப்பாற்றும். உங்கள் ராசிக்கு ஒரு பேஸ்மெண்ட்டில் ஒரு பில்லர் போட்டால் எப்படி, அந்த அளவுக்கு உங்கள் ஜாதக பலம் ஏற்படுத்தும். ஜாதகத்தில் எந்த கிரக கோளாறுகள் தோஷங்கள் எது இருந்தாலும், ஏன் எவ்வளவு பெரிய தடைகள் இருந்தாலும் அதை தகர்த்தெறியக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கோவில் உண்டு. அம்மன் சன்னதியை முடித்துக்கொண்டு நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க, வாழ்க்கை ரொம்ப ரொம்ப வளமாக இருக்கும். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய லிங்கம், அதாவது சிவபெருமான் சன்னதியிலிருந்து வந்தோடனே உங்களோட லெஃப்ட் சைடில் தனியாக ஒரு லிங்கம் இருக்கும். அந்த லிங்கத்தை வணங்குங்கள். வாழ்க்கையில் வாயிலிருந்து தேவையற்ற வார்த்தைகள் உங்கள் வாயிலிருந்து வரவே வராது. தேவையற்ற பிரச்சனைகளை உண்டாக்கவே மாட்டார். அவ்வளோ ஒரு பெஸ்டான விஷயம். அடுத்த ஸ்தலம் நம்ம எங்கே போகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஜாயின் பட்டன் மூலியமாக உள்ளே வாங்க. கண்டிப்பாக இந்த சேனல் உங்களுக்கு அடுத்தடுத்து நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லும். இதே மாதிரி இந்த சிம்மராசி சம்பந்தமான வீடியோவை உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நாம் வணங்க வேண்டிய கோவில், இது நிறையா பேருக்கு தெரியுமா அப்படிங்கிறத விட தாண்டி கும்பகோணத்தின் மையப்பகுதியில் உள்ள கோவில் சோமேஸ்வரர் அப்படிங்கிற கோவில். கும்பகோணத்தில் உச்சி பிள்ளையார் அப்படின்னு கோவில்னு ஒரு ஸ்டாப் இருக்குது. அந்த உச்சி பிள்ளையார் கோவில் ஸ்டாப்பில் இறங்குங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்தாலும் சரி, உச்சி பிள்ளையார் கோவில் ஸ்டாப்னு கேட்டிங்கனாலே இறக்கி விட்டுருவாங்க. அந்த ஸ்டாப்லேருந்து இறங்கி ஒரு ஐம்பது அடி லெஃப்டில் ந நடந்தீங்கன்னா, மேற்கு நோக்கி நடந்தீங்கன்னா சோமேஸ்வரர் அப்படிங்கிற திருஸ்தலம் இருக்கிறது. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய இறைவன் சிம்ம ராசிக்கு மிக மிக உகந்த கடவுள். இந்த கடவுளை நாம் வணங்கும் போது சிம்ம ராசினியர்களுக்கு குரு பகவானால் ஏற்படும் பிரச்சனை, பதவிகளில் ஏற்படும் பிரச்சனை, அதே மாதிரி உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, உங்களுடைய கலத்திரஸ்தானத்தில் வக்ரக சனியால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்தும் ஒரு ஒரு நிமிஷமாக வெளியில் கொண்டு வருவார். இந்த கோவில் மறைமுக இல்லை, நேரடி குருஸ்தலம் தான். இந்த கோவிலின் கோபுரத்தை பார்ப்பது மிக அழகு. இந்த கோவிலின் இருக்கக்கூடிய விநாயகரை, கல்யாண விநாயகரை வணங்கி வரும் ஒவ்வொரு சிம்மராசினியர்களுக்கும் விரைவில் நாற்பத்தெட்டு நாளில் திருமணம் நடக்குதுங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்கலைன்னா இந்த கோவிலுக்கு வந்து திருமணம் நடக்க வேண்டி கல்யாண விநாயகரை வணங்கி பாருங்க, நாற்பத்தெட்டு நாள் நடக்குது. குழந்தை வரம் தரக்கூடிய குரு பகவான் இந்த கோவிலில் இருக்கிறார். வேலை வாய்ப்பில் முன்னேற்றத்தை தரக்கூடிய குரு பகவான் இந்த கோவிலில் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் வெளிநாட்டை வெளிநாட்டு கனவுகளை நிறைவேற்றக்கூடிய இறைவனாகவும் இந்த கோவிலில் இறைவன் சிவபெருமான் காட்சி தருகிறார். இந்த கோவில் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கோவில். இந்த கோவிலில் வந்து உட்கார்ந்து ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அமர்ந்து பாருங்கள். இந்த கோவில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி விட்டது என்கின்ற நல்ல செய்தியுடன் தான் இந்த கோவிலை விட்டு போவீங்க. அவ்வளோ ஒரு பலமான கோவில் இந்த கோவில். இந்த கோவில் ப்ராக்டிக்கலாக போயிட்டு வந்து நிறையா பேர் நல்லது சொல்லியிருக்காங்க. போக முடியாதவங்க பெயர் நட்சத்திரம் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நானும் உங்களுக்காக இந்த திருத்தலம் செல்கிறேன். நன்றி, வணக்கம்.